வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, andhagan படத்தோட திரை விமர்சனம் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்தோட ஒன்லைன், அதாவது கண்ணு தெரியாமல் ஒரு பியானோ வாசிக்கிற ஒரு இளைஞர், அவர் தான் ஹீரோ. அவர் வந்து ஒரு நாள் திடீர்னு வந்து எதேச்சியாக ஹீரோயினோட ஒரு ஆக்சிடென்ட்ல மீட் பண்ணுறாரு. அவங்களால இவருக்கு நிறைய இடங்கள்ல வந்து பியானோ வாசிக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது. அப்படி ஒரு இடத்துல அவர் வாசிக்க போகும்போது அங்கே ஒரு பெரிய ஒரு சம்பவத்தில் மாட்டிக்கிறாரு. அந்த சம்பவத்துல இருந்து இவர் மீண்டாரா இல்லையா, இவரோட கனவு லட்சியத்தை வந்து அடைஞ்சாரா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன். இதுக்குள்ள சில சில காமெடிகள், சில சில பரபரப்பான த்ரில்லர் விஷயங்கள், அப்புறம் டார்க் ஹியூமர்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த படம் வந்து 2018 ஹிந்தியில வெளியாகி பெரிய ஹிட் அடிச்சு வேர்ல்டு லெவலில் வந்து மிகப்பெரிய பாராட்டெல்லாம் வாங்கின அந்தாதுன் படத்தோட அஃபிஷியல் ரீமேக். முதல்ல இந்த படத்தோட நிறைகள் என்னங்கிறத பார்த்தோம்னா, பொதுவாக ரீமேக் படம் ஒன்று வருதுனாலே அதுக்கு ரெண்டு விதமான கிரிட்டிசம் வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கும். அது ஒன்று என்னன்னா, என்னப்பா அப்படியே இருக்கு, அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொன்று என்னன்னா, அப்படியே அதை பார்த்து எடுத்திருந்தா கூட நல்லா இருக்கும், இவங்க எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன்னு என்னென்னமோ சேர்த்து அந்த படம் மாதிரியே இல்லையே அப்படியே ஆக்கி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஸோ ரீமேக் படத்துக்கு எப்படி இருந்தாலும் கிரிட்டிசம் நெகட்டிவாக வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். இப்போ அதுக்கு நீங்கள் நல்ல உதாரணம் சொல்லணும்னா, அர்ஜுன் ரெட்டி படத்தோட தமிழ் ரீமேக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா, அது வந்து எக்ஸ்ட்ரா அவுட்புட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணால் நம்ம இஷ்டத்துக்கு ஒன்று பண்ணால் எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரிசல்ட்டும் இருக்குது. அதை அப்படியே பார்த்து எடுத்தோம்னா என்ன நடக்குங்கிறதையும் வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த andhagan படத்துக்கும் வந்து அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வரையிலே வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லாரும் வெயிட் பண்ணிருந்தாங்க. அந்த படத்தோட ஒரு ஏஸ்தட்டிக் இருக்கும்ல, அதை வந்து கெடுக்காமல் இருந்தாலே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% அந்த பண்ணிருச்சுன்னே சொல்லலாம். அவங்க எது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் கொஞ்சம் தமிழுக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக ரொம்ப மைனர் சேஞ்சஸ் தான் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு இன்டிமசி சீன் வருதுன்னா அதை மைல்டாக அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து அவங்க பெருசாக சேஞ்ச் பண்ணல, அதில் உள்ளதை அப்படியே தான் பண்ணியிருக்காங்க. அந்த சஸ்பென்ஸ் அப்புறம் வந்து அந்த டார்க்கான தீமை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டாங்க, அது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. படத்தோட கேஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாமே மேட்சிங்காக தான் இருக்குது. அவங்களும் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கேஸ்டிங் செலெக்ஷனும் வந்து பர்ஃபெக்டாக தான் இருக்குது. அங்கே வந்து ஹிந்தியில் ஒரு பழைய ஆக்டர் இருக்காரு, ரிட்டையர் ஆன ஒரு ஆக்டர் இருக்காருன்னா இங்கே கார்த்திக் சாரை வந்து அது மாதிரி புக் பண்ணது வந்து கரெக்டான சாய்ஸ். simran மேம் அப்புறம் வந்து priyaanand அவங்களுக்கு வந்து ராதிகா ஆப்தே அங்கே என்ன பண்ணாங்களோ அதான் இங்கேயும் பண்ணுறாங்க. ஹீரோவாக வந்து அங்கே ஆயுஷ்மான் குரானா பண்ணாரு, அவரோட ரோல் வந்து இங்கே prashanth பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ஆக்டிங் வந்து ரொம்ப கன்வின்சிங்காக தான் இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு வந்து அவரை ஸ்க்ரீனில் பார்க்குறதே வந்து நல்லா இருந்துச்சு. அப்படி ஜிம்மெல்லாம் போய் பார்க்க நல்லா இருக்காரு. அப்புறம் மியூசிக்கெல்லாம் வந்து சந்தோஷ் நாராயண் தான் வந்து மியூசிக்கு. அப்புறம் ரீசெண்டாக வந்து ஒரு பஞ்சாயத்துலாம் போச்சு, இந்த பாட்டு நான் போடல, நான் கொடுத்த அவுட் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் போச்சு. மொத்தத்தில் மியூசிக் யார் பண்ணியிருந்தாலும் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க அந்த படத்துக்கு. அப்புறம் அந்த படத்தில் உள்ள குறைகள் என்னங்கிறத பார்த்தோம்னா, எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. simran அவங்க வந்து தபுவோட ரோல்லாம் பண்ணியிருந்தாங்க, அது ஓகே, அவங்க ஆக்டிங்லாம் ஓகே. ஆனால் அவங்க எமோஷன்ஸோட அவங்களுக்கு டப் பண்ண வாய்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொன்ன மாதிரி இருந்துச்சு. அங்கே பார்த்தோம்னா தபு வந்து மிரட்டி விட்டுருப்பாங்க அந்த ரோல்லாம். ஹீரோவே வந்து ஓவர் ஷேடோ பண்ணுற மாதிரி ஒரு ரோல், அதெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் எனக்கு சின்ன குறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து லண்டனில் ஒரு சீன் இருக்க மாதிரி இருந்துச்சு. பட்ஜெட் பிரச்சனையா இல்லை இது ஒரு சீன் தானே, இதுக்கு எதுக்கு லண்டன் போய்கிட்டு அப்படின்னு நினச்சாங்களான்னு தெரில. அது க்ரீன் மேட் வச்சு ஷூட் பண்ணியிருப்பாங்க போல். அது கொஞ்சம் அந்த கீயிங்லாம் ஒழுங்காக பண்ணாத மாதிரி நமக்கு தெரியுது பச்சையா. அப்புறம் யோகி பாபு, ஊர்வசி, அப்புறம் KS Ravikumar, அப்புறம் மனோபாலா, இவங்கள மாதிரி ஆக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப தெரிஞ்ச ஆக்டர்ஸ்னால நமக்கு இன்னும் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது தான். இருந்தாலும் அவங்களுக்குன்னே உள்ள கவுண்டர்ஸ்லாம் சில போடுறாங்களே, அது வந்து இந்த ஒரிஜினல் அந்தாதுல இல்லாதது இதில் இருக்கிறதுனால இது வந்து அந்த டார்க் காமெடிங்கிற ஒரு ஜோனை விட்டு வெளியே போதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் அப்பப்போ வந்துச்சு. சமுத்திரகனி அப்புறம் வனிதா இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. என்னதான் அவங்க வந்து மேட்ச் பண்ணியிருந்தாலும் அந்த ஒரிஜினல் இருக்குல்ல, அதோட ஏதோ ஒன்று வந்து இதில் மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது. மியூசிக்கலாவா இல்லை அந்த ஏஸ்தட்டிக்ஸா இல்லை அந்த ஒரு மூடா என்னங்கிறது தெரில. அது வந்து இங்கே மிஸ் ஆகுது. மேபி வந்து நான் அந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் பார்க்கறனாலே என்னன்னு தெரில. அந்த ஒரிஜினல் அந்தாதுன் படம் வந்து 2021 தெலுங்கு அப்புறம் வந்து மலையாளம்ல 2 மொழிகளில் வந்து ரீமேக் பண்ணப்பட்டுச்சு. அதாவது தெலுங்குல மாஸ்ட்ரோ அப்படின்ட்டும் மலையாளம்ல வந்து பிரம்மம் அப்படின்ட்டும் வந்து ரீமேக் பண்ணியிருந்தாங்க. மலையாளம்ல வந்து நம்ம பிருத்திவிராஜ் தான் நடிச்சிருந்தாரு. ஆனால் இரண்டு மொழியிலையும் வந்து பெருசாக போகல. இப்போ தமிழில் இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது அந்த ஒரிஜினல் படம் பார்த்தவங்களுக்கும் அப்புறம் வந்து என்னடா prashanth வந்து வகை வகையாக போஸ்டர் இறக்குறாரு ஆனால் படத்தை இறக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப நாள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அந்த ஹைப் அந்த படம் வந்து பூர்த்தி பண்ணிச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறவங்களுக்கு இந்த படம் வந்து உண்மையிலே ஒரு நல்ல என்டர்டெய்னிங்கான த்ரில்லர் படம், டார்க் ஹியூமர் படமாக இருக்கும். மற்றபடி இந்த படம் வந்து ஒரிஜினல் படமே வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே பரபரன்லாம் போகாது, ஸ்லோவாக மைல்டாக அந்த மாதிரி தான் போகும். இந்த படமும் அதே பேஸை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கனால சில பேருக்கு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகலாம். மற்றபடி இந்த படத்தில் இந்த ரீமேக்ல எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. இப்போ நம்ம டாப் ஸ்டார் prashanthுக்கு வந்து கோட்டு கம்பேக்காக இருக்க போதா இல்லை இந்த படம் கம்பேக்காக இருக்க போதா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த படம் வந்து ஒரு பாசிட்டிவ் டாக் இருக்கிற பட்சத்தில் இந்த படமே வந்து அவர் கம்பேக்காக அமையிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, மீண்டும் உங்களை வந்து வேற ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.